அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஒரு எளிமையான வசிய முறையை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். பல வசிய முறைகளை நாம் பார்த்துக்கிட்டே வரோம். அந்த மாதிரி அந்த வரிசையில் இந்த வசிய முறையும் ஒரு எளிமையான வசிய முறை, அதே சமயத்தில் பலன் தரக்கூடிய வசிய முறை பயன்படுத்தினவங்க வெற்றி பெற்றிருக்காங்க. அதனால தான் பதிவாக பதிவு பண்ணியிருக்கோம். இந்த முறையை பயன்படுத்தி பாருங்கள். நிச்சயமாக வெற்றி கிடைப்பதற்கு உண்டான அதிக வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கும். இந்த பதிவில் வர்ற எந்திரத்தை நீங்கள் வரைய வேண்டியிருக்கும். ஒயிட் கலர் பேப்பரில் பிளாக் கலர் பேனாவால் நீங்கள் வரையணும். ரொம்ப எளிமையான ஒரு எந்திரம். நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய அவசியம்லாம் கிடையாது. ஆண்களும் பயன்படுத்தலாம், பெண்களும் பயன்படுத்தலாம். யார் யாரை வேண்டுமானாலும் வசியம் செய்வதற்கு பயன்படுத்தலாம். ஒரே வரியில் சொல்லணுன்னாக்கா யாரும் யாரை வேண்டுமானாலும் வசியம் பண்ணலாம். ஆண் ஆணுக்கும் பெண் பெண்ணுக்கும் வசியம் செய்து தரக்கூடிய எளிமையான அதே சமயத்தில் மிகவும் பலம் வாய்ந்த ஒரு இயந்திரம் இது. இந்த எந்திரத்தை எந்த நாள் வேண்டுமானாலும் நீங்கள் வரையலாம். எந்த கிழமை எந்த நேரம் வேணுமானாலும் பண்ணலாம். ஆனால் 24 மணி நேரம் உங்களுக்கு தேவைப்படும். இந்த 24 மணி நேரம் எதுக்குன்னு கேட்டிங்கனாக்கா, இந்த எந்திரத்தை வரைஞ்சி சுத்தமான தண்ணியில் ஒரு கிளாஸ் வாட்டரில் அந்த எந்திரத்தை அந்த தண்ணிக்குள்ளே போட்டு மூடி வச்சுக்கிட்டு 24 மணி நேரம் அது உள்ளேயே இருக்கணும். அது கூட வெள்ளை கலர் பூ ஒன்று வைக்கணும். ஏதாவது ஒரு ஒயிட் கலர் பூ, குறிப்பிட்ட பூ தான் வைக்கணும்னு கிடையாது. ஏதாவது ஒரு ஒயிட் கலர் பூவை உள்ளே போட்டுட்டு எந்திரத்தோட போட்டுட்டு உள்ளே வச்சு மூடி வச்சுருங்க. காலையில் 9 மணிக்கு பண்ணிங்கனாக்கா மறுநாள் 9 மணிக்கு தான் அதை எடுக்கணும். நைட்டு பண்ணிங்கனாக்கா மறுநாள் நைட் தான் அதை எடுக்கணும். இந்த முறையை வந்து நீங்கள் எப்படி பயன்படுத்தணும்னு கேட்டிங்கனாக்கா, உள்ளே போட்டிருக்கிற எந்திரத்தையும் பூவையும் 24 மணி நேரம் கழித்து வெளியே எடுத்துகிட்டு அந்த தண்ணியை நீங்கள் வசியம் செய்ய நினைக்கும் நபருக்கு குடிக்க கொடுக்கணும். அது உங்கள் அருகில் இருந்தாங்கனாக்கா நீங்கள் இந்த எந்திரத்தை ஈஸியாக குடிக்க கொடுத்துடலாம். ஏதாவது ஒரு குளிர்பானத்தில் கலந்து கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க ஈஸியாக வசியம் ஆகிடுவாங்க. அப்படி இல்லை வெளியூரில் இருக்கார், அவங்க அம்மா வீட்டில் இருக்காங்க, வெளிநாட்டில் இருக்காங்கனாக்கா நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாக்கா, உள்ளே இருக்கிற எந்திரத்தையும் பூவையும் வெளியே எடுத்து தண்ணியை ஏதாவது ஒரு செடிக்கு ஊற்றிருங்க. எந்திரத்தையும் பூவையும் ஏதாவது ஒரு மரத்தடியிலையோ அல்லது வீட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு பூந்தொட்டி செடியிலையோ நீங்கள் இதை புதைச்சிடலாம். தண்ணி ஊற்றின பூந்தொட்டிலேயே புதைக்க வேண்டாம், வேறு பூந்தொட்டியில் புதைக்கணும். இப்போ எந்திரத்தை ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருப்பீங்க. ஒரு முக்கோணம் மாதிரி போடுங்க.
போட்டுட்டு ஃபஸ்ட்டு 4 4 லெஃப்ட்லேருந்து ரைட்டு, அதுக்கப்புறம் 28, அதுக்கப்புறம் 75, அதுக்கப்புறம் 29, அதுக்கப்புறம் 35. இப்படி நான் சொன்ன முறைப்படி எண்களை வரைஞ்சிக்கோங்க, எழுதிக்கோங்க. நீங்கள் வசியம் செய்ய நினைக்கும் ஆசைப்படும் நபரோட பேரை மாத்திரம் கீழே எதுனா போதும். பெண்ணாக இருந்தால் பெண் பெயர் பின்தே அப்படின்னு போட்டு அவங்க அம்மா பேர் போடுங்க. அம்மா பேர் தெரியலன்னா அவ்வா அப்படின்னு போடுங்க. பெண் ஆணுக்கு பண்ணுறதா இருந்தால் ஆணோட பேர் மாத்திரம் போட்டால் போதும். ஆண் பெயர் பின் அப்படின்னு போட்டு அவங்க அம்மா பெயர், அம்மா பெயர் தெரியலன்னா ஹவ்வா அப்படின்னு போட்டு நாங்கள் சொன்ன முறைகளை ஃபாலோ பண்ணுங்கள். நிச்சயமாக 24 மணி நேரத்தில் உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். அதாவது நாங்கள் சொன்ன முறைகள், இயந்திரம் வரதுக்கு முன்னாடி சொன்ன முறைகளை கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கனாக்கா வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். மீண்டும் அடுத்த பதிவில் நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.